ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வெயில் காலத்தில் நம்ம கோழி குஞ்சுகள் பொரித்தாலும் அதை எப்படி காப்பாற்றுங்கிறது படிப்படியாக அந்த சொல்லித்தர போகிறேன் இந்த வீடியோவில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. உங்கள் ஆதரவு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் மேலும் நம்ம சேனலில் புதுசு புதுசாக வீடியோ கண்டென்ட் போடுவோம், மற்ற சேனல் இல்லாத மாதிரி. நாட்டுக்கோழிகளை வளர்ப்பை பற்றி நம்ம படிப்படியாக பார்ப்போம். ஏன்னா இந்த வெய்ய காலத்துக்கு தகுந்த மாதிரி வளர்த்தணும், மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி வளர்த்தணும். இப்போ வந்து வெயிலும் பனியும் மாற்றி மாற்றி வரங்காட்டி நம்ம எப்படி வளர்த்துறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நீங்கள் ஒரு கோழிக்கு அடை வைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு இந்த வெய்ய காலத்தில் 100% 90% எப்படி கோழி பொறிக்க வைக்கிறதுன்னு வீடியோ வேணால் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குன்னு தனியாக நம்ம வீடியோ போடுவோம். இப்போ இந்த வீடியோ வந்து பார்ட் 1. எதுக்குன்னா இந்த மழை காலத்தில் வந்து கோழி குஞ்சுகளுக்கு எப்படி நம்ம வந்து பொரித்த கோழி குஞ்சுகளுக்கு எப்படி காப்பாற்றுறது. ஏன்னா இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அம்மைங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, பொரித்து ஒரு நாள் குஞ்சு இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் காற்றோட்டமான இடமா இருக்கணும். அது எப்படின்னா, அந்த கோழி நம்ம பட்டாங்களெல்லாம் போட்டு நிறுத்துவோம் பார்க்குறீங்களா ரிங்கில், அந்த மாதிரி போட்டு சுற்றி அதுக்குன்னு தனியாக ஒரு ஷெட்டு இருந்துச்சுன்னா, இடம் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. மற்ற கோழிக்கு எதுவும் வரக்கூடாது. ஏன்னா அந்த 2 மாதத்து வரைக்கும் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும், மழை அப்பப்போ வரும். அதனால் கிளைமேட் சேஞ்சஸ்னால உங்களுக்கு கோழி குஞ்சுகள் பாதிப்பு ஆகும். நீங்கள் என்ன தான் பார்த்து பார்த்து தீவனம் கொடுத்தாலும், தக்காளி, வெங்காயம், தயிர் வெங்காயம் என்ன வேணால் கொடுத்துக்கோங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு 90% கெட்டியாக நீங்கள் இளம் குஞ்சுகளை காப்பாற்றலாம். அது எப்படின்னு முதல்ல பார்க்கலாம். ஸ்டெப் 1 வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கோழி குஞ்சு பொரித்த உடனே இந்த வெயில் காலத்துக்கு அதான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தனியாக வீடியோ போடுறேன். இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த கோழி குஞ்சு இறக்கி விட்ட அடுத்த நாளே கருப்பட்டி தண்ணி வைக்காதீங்க. ஏன்னா அந்த வெயில் காலத்தில் குளுக்கோஸ் பவுடர் வைங்க. ஏன்னா அது கொஞ்சம் குளிர்ச்சி தரும். தண்ணி ஹாட் வாட்டர் வச்சிங்கனாலும் நேற்று வச்சு நேற்று வார்ம் பண்ணி அதை நல்லா பாத்திரத்தில் போட்டு வச்சுருங்க. அதை எடுத்து இன்றைக்கி வைங்க. நேற்று வச்சு தண்ணி எடுத்து இன்றைக்கி வைங்க. அதில் வந்து லைட்டாக மஞ்சள் பொடி, அப்புறம் குளுக்கோஸ் பவுடர், இதை வந்து ஒரு 10 நாளைக்கு விடாமல் வைங்க. ஏன்னா வெயில் காலத்தில் குஞ்சு காப்பாற்ற ரொம்ப கஷ்டம். அது மாதிரி ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இது வந்து நான் ஃபஸ்ட்டு பொரித்து ஒரு 10 நாள் குஞ்சுகளுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அடுத்தடுத்து நான் சொல்லுவேன், நாள் கணக்கில் மாத கணக்கில் தான் நான் குஞ்சுகளுக்கு தீவன மேலாண்மை சொல்லுவேன். கரெக்டாக கேட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 10 நாள் பொரித்த 5 நாளைக்கு வந்து இந்த குளுக்கோஸ் பவுட்ரும் மஞ்சள் தண்ணியும் வைங்க. ஒரு நேரம் காலையில் குளுக்கோஸ் பவுட்ரு வச்சுருங்க. மத்தியானம் நீங்கள் தண்ணி மாற்றி வைக்கிறதாப்புல இருந்தால் குளுக்கோஸ் பவுட்ரு வைங்க. ராத்திரி மட்டும் மஞ்சள் பொடி போட்டு வைங்க. இது ஒரு 5 நாள் மெயின்டைன் பண்ணுங்கள். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, கம்பே கொடுங்க. நீங்கள் உங்கள் கோழிகளுக்கு வளர்த்துருப்பீங்க. ஏன்னா அது மழை காலமாக இருக்கும்போது வெயில் காலமாக இருக்கும்போது நம்ம மேவு தீவனத்தை வந்து நம்ம மாற்றி மாற்றி தான் கொடுக்கணும். இல்லைன்னா அது ஒரே மாதிரியே போய்ட்டு இருந்துச்சுன்னா, ஏன்னா ஹீட்டும் ஹீட்டும் சேர்ந்துச்சுன்னா ஓவர் ஹீட் ஆகி குஞ்சுகளுக்கு, பிறந்த குஞ்சுகளுக்கே அம்மை வரும். நீங்கள் கோழி ஷெட்டு சுத்தமாக வச்சுருந்தா கூட அதில் இருக்கிற ஒரு குஞ்சுகளுக்காச்சும் ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஆகி, ஏன்னா அதை பொரிக்கும் போது நல்லாயிருக்கும். அடுத்த நாள் மூணாவது நாள்லேருந்து அதுக்கு வந்து நோய் ஸ்டார்ட் ஆகும். என்னென்னே தெரியாது. ஆனால் திடீர்னு குஞ்சு பார்த்திங்கன்னா நல்லா இருந்த குஞ்சு செத்துருக்கும். அது எப்படின்னா, நீங்கள் பொரிச்ச ஒரு 5 நாள் குஞ்சு வந்து எந்த கணக்கும் காட்டாது. அது எப்படி செத்துச்சுன்னு யாருனாலையுமே கணிக்க முடியாது. அந்த காலத்துலேருந்தே கணிக்க முடியாது. அதான் சொல்கிற மாதிரி நீங்கள் வளர்த்தி பாருங்கள்.
இப்போ வந்து அந்த 5 நாள் குஞ்சுகளுக்கு வந்து நீங்கள் கம்பு மட்டும் அரைச்சி போடுங்க. நீங்கள் அரைச்சி லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சாலும் சரி, ராத்திரிக்கு மட்டும் நம்ம ஃபினிஷர் இருக்குமில்ல, ஸ்டார்ட்ரு, அந்த கோழி தீவனத்தை வைங்க. அது ஒரு கை மட்டும் வைங்க. ஒரு கைனா உங்கள் சின்ன பையன் யாராவது சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அந்த கையில் வைங்க, உங்கள் கையில் வைக்காதீங்க. கோழிக்கு வந்து கம்பு கொடுத்துருங்க. ஏன்னா கோழிக்கு வந்து அரிசி கம்புனா கொடுங்க. ஏன்னா கோழிக்கு வந்து நம்ம எப்பவுமே கொடுக்குற தீவனம் கொடுத்தா ஒன்றும் ஆகாது, கோழி கரெக்டாக இருந்துக்கும். ஆனால் கோழிலேருந்து வர ஹீட்டுக்கும் நீங்கள் தணிக்கணும். நீங்கள் ஒரு ரிங்கில் போய் விட்டு வச்சிருந்தா கூட கொஞ்சம் தனிப்பட்ட இடத்துல வைங்க. கோழி குஞ்சுக்கு இப்போ ஒரு 10 கோழி பொரிக்குதுன்னா, 5 கோழி பொரிக்குதுன்னா எடுத்து அது தனியாக ஒரு ஷெட் இருந்துச்சுன்னா அங்கே வச்சுருங்க. கிட்ட எந்த குஞ்சுகளும் எந்த கோழிகளும் குஞ்சு கோழி மற்ற கோழிக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும். அப்பப்போ கொஞ்சம் கோழி மட்டும் பிடிச்சி தண்ணியில் போட்டு விட்ருங்க. மதிய நேரத்தில் கோழி தண்ணி பிடிச்சி தண்ணியில் போட்டு எடுத்து வெளியே விட்ருங்க. அது போய் அதோடய உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் தணிச்சிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா குஞ்சுகளுக்கு கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடுங்க. குஞ்சு கொஞ்ச நேரம் கலரும், அதை விட்ருங்க. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அதுங்களே அமைதியாகிக்கும். உங்கள் ஷெட்டு வந்து முழுசாக க்ளீன் பண்ணி, அதே மாதிரி அதோடய எச்சம் ஓடுச்சுன்னா 3 நாளைக்கு ஒருக்கா 2 நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணுங்கள். அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட். நம்ம என்ன தான் மாற்றி மாற்றி தீவனம் கொடுத்தாலும் நீங்கள் வந்து சிக்ஸோட ஷெட்டு வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி வைங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 5 நாள் வரைக்கும் இந்த குளுக்கோஸ் தண்ணி, மஞ்சள் பொடி, அதே மாதிரி தீவனத்தில் வந்து கம்பு அரைச்சி வைங்க. கம்பு அரைச்சி வச்சுட்டு ராத்திரி மட்டும் ஃபினிஷருங்க பார்த்திங்கன்னா மறுபடியும் கோழி தீவனத்தை வைங்க, ஸ்டார்டர் கோழி தீவனம் அதை வச்சுக்கோங்க. அப்புறம் 5 நாளைக்கு மேலே நீங்கள் ரெகுலராக கம்பு கொடுக்குறனா கம்பு கொடுக்கலாம். ஆனால் ராத்திரி மட்டும் பனி பெய்யறதுங்காட்டி நீங்கள் இப்போ வெளியில் திரிஞ்சிட்டு இருக்கிற பட்டாக்களுக்கும் சரி கோழிகளுக்கும் சரி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தீவனம் கோழி தீவனம் கொடுங்க. என்ன தான் அது இப்போ வெளியில் போய் மேய்ஞ்சாலும் இந்த வெய்ய காலத்தில் தீவனங்கிறது பசுந்தீவனம் வந்து ரொம்ப கம்மி. அதனால் நீங்கள் கொஞ்சம் மக்காசோளத்தை நனைச்சி ஊற வச்சு போட்டாலும் சரி, புண்ணாக்கு போட்டாலும் சரி, அதே மாதிரி கம்பு கொடுத்தாலும் சரி, ஏன்னா அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் தீவனம் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் இந்த வெய்ய காலத்தில். ஏன்னா வெய்ய காலத்தில் பார்த்திங்கன்னா செடிகள் எல்லாம் காஞ்சு போயிருக்கும். மழை பெஞ்சா உங்களுக்கு அப்படி தெரியாது. பெரிய கோழிகளுக்கு இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி தீவனத்தை எப்படி கரெக்டாக பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக போடுறேன். இப்போ அந்த குஞ்சுகளுக்கு மட்டும் பார்ப்போம். 5 நாளைக்கு மேலே நீங்கள் கம்பு வச்சுட்டு ஒரு நேரம் வந்து தக்காளி கொடுங்க. தக்காளி கொஞ்சம் மத்தியானத்துக்கு தக்காளி, காலையில் கம்பு அரைச்சி வச்சுருங்க. இப்போ 5 நாளைக்கு மேலே சொல்கிறேன். ஏன் இந்த 5 நாளைக்கு முன்னாடி தக்காளி கொடுத்தா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா குஞ்சுகளுக்கு சளி பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுடும், அதை காப்பாற்ற முடியாது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மெரிக்வைன், விமரல், இந்த அல்பாமர், அது போக சளி மருந்துக்கு நிறையா சளிக்கு நிறையா மருந்து இருக்குது, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. சிக்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டெட்ராசைக்ளின் பவுடர் அதை வாங்கி வச்சுக்கோங்க மெயினாக. அதே மாதிரி காலையில் குஞ்சுகளுக்கு தீவனம் வைக்கிற தண்ணி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 8 மணிக்கு மேலாப்பில் வைங்க. ஏன்னா அப்போ தான் பனி குறைஞ்சிரும். 8 மணிக்கு மேலேலாம் ஒரு 7 மணிக்கு மேலே வேலைக்கு போகிறவங்க ஒரு 7 மணிக்கு மேலே வச்சுருங்க.
வேலைக்கு 7 மணிக்கு மேலே வச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக கம்பு வைங்க. அப்புறம் மத்தியானம் தக்காளி கொடுங்க. தக்காளி ஈவினிங் முடிஞ்சால் உங்களால் என்னால் கோழி தீவனம் வாங்குற அளவுக்கு எனக்கு கட்டுப்படி ஆகாதுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கருவாடு கடையில் போய் கேட்டிங்கன்னா கருவாடு வேஸ்ட் இருக்கும். அதோட அதை வாங்கிட்டு வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அதுவும் ஹீட்டு தான். ஏன்னா இந்த வெய்ய காலத்துக்கு ராத்திரி நம்ம கொடுக்கலாம். காலையில் கம்பு கொடுத்துட்டு ராத்திரி கருவாடோட தூள், கடலக்கொட்டை, எண்ணெய் காட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த கடலக்கொட்டை எடுத்து நம்ம வாங்கிட்டு வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அடைச்சி லைட்டாக ஒரு தண்ணி கலந்து, அதே வார்ம் வாட்டரில் தண்ணி கலந்து அது கூட கொஞ்சம் குளுக்கோஸ் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை கலந்து ஒரு 6, 5, 5:30, 5 மணிக்கு முன்னாடியே வச்சுருங்க தீவனத்தை. ராத்திரி அதுக்கு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு படுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் எப்பவும் போல் தண்ணி வைக்காதீங்க. ராத்திரி தண்ணி எடுத்து சிந்திருங்க. ஏன்னா அது விடிய காலையில் எழுந்திரிச்சி வரும்போது தண்ணி குடிக்கும். அந்த தண்ணியை குடிக்கக்கூடாது. ராத்திரியே அந்த தண்ணியை கவுத்தி விட்ருங்க. இது வந்து எல்லா கோழிகளுக்கும் சரி, கடுத்தரையில் இருக்கிற பட்டாக்களுக்கும் சரி கரெக்டாக மேட்ச் ஆகும். இந்த ராத்திரி வைக்கிற தண்ணியை அடுத்த நாள் காலையில் அது குடிக்கக்கூடாது, சரிங்களா? அப்புறம் இந்த 10 நாளைக்கு சொல்லிட்டேன்னா அடுத்து 20 நாளைக்கு நீங்கள் வந்து அதையவே மெயின்டைன் பண்ணலாம். கூட வந்து உங்கள் ராத்திரினால அதான் ராத்திரி கோழி தீவனம் உங்களால் வைக்க முடியலன்னா கருவாடு தூள், குளுக்கோஸ் சர்க்கரை, முடிஞ்சால் அந்த எண்ணெய் ஆட்டுற கடலக்கொட்டை, அப்புறம் உங்கள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுங்க. இடையில ஒரு நாள் தக்காளி கொடுங்க. ஒரு நாள் மீல் மேக்கர் நல்லா பவுட்ரு பண்ணி அதை தண்ணியில் வச்சு, பவுட்ருன்னு ஒரு அரைங்குறையாக நம்ம எப்படி வாயில் போட்டு மெல்றோம் அந்த மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா நிறைய நிறையா இருக்குமில்ல, அந்த மாதிரி எடுத்து மீல் மேக்கரை கசக்கி அதில் இருக்க தண்ணியை பூரா புழிஞ்சிட்டு அதை ஒரு ஈர துணி போட்டு புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சிட்டு அதை எடுத்து நீங்கள் சிக்ஸுக்கு வச்சு பாருங்கள், நல்லா க்ரோத் இருக்கும். ஒரு சிக்ஸுக்கு ஒரு ஃபால்ட் ஆகாது. இதை நான் வளர்த்தி பார்த்து ரிசல்ட் எடுத்தது எனக்கு செட் ஆச்சு. ஏன்னா அங்கே ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன் ஷெட்டு எப்படி இருக்குன்னு. அதுக்கு பற்றி அது வந்து சிம்பிள் தான், 7 ரூபா தான் செலவாச்சு. அதுக்கு வேணும்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செய்முறையில் நீங்கள் வளர்த்தி பார்த்தீங்கன்னா உங்கள் குஞ்சுகளுக்கு இடைக்கடியில் ஒரு 10 நாளைக்கு மேலே அந்த 20 நாள் 30, 20 to 30 நாளில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே விட்டுறணும். இதுதான் முக்கியமாக சொல்ல வந்தேன்.